அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரமதான் நோன்பு சம்பந்தமான அல் குர்ஆனிய சிந்தனைகள் என்ற தொடரிலே இன்றைய வகுப்பில் நாங்கள் فَمَنْ كَانَ مِنْكُمْ مَرِيضًا أَوْ عَلَى سَفَرٍ فَعِدَّةٌ مِنْ أَيَّامٍ أُخَرَ, உங்களில் யார் நோயாளியாக இருக்கிறாரோ அல்லது பிரயாணத்தில் இருக்கின்றாரோ அவர் வேறு நாட்களில் நோன்பு பிடித்துக் கொள்ளட்டும் என்ற வாக்கியத்தின் தொடரை பார்ப்போம். சென்ற வகுப்பிலே நாங்கள் நோயாளி முதல் சலுகையான நோயை விடுவதற்கான முதல் சலுகையான நோயாளி மற்றும் நோய் சம்பந்தமான விவரங்களை நாங்கள் பார்த்தோம். இன்றைய வகுப்பிலே இன்ஷா அல்லாஹ் நாம் இரண்டாவது சலுகையான பிரயாணம் சம்பந்தமான சில விவரங்களை நாங்கள் பார்ப்போம். முதலில் இந்த இடத்திலே பாருங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அந்த வார்த்தை பிரயோகத்தை நோயை பற்றி குறிப்பிடும் பொழுது மரியவன், நோயாளியாக யார் இருக்கிறாரோ என்று குறிப்பிடுகிறார். ஆனால் பிரயாணியை பற்றி சொல்லும் பொழுது பிரயாணி என்று சொல்லாமல் பிரயாணத்தில் யார் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறாரோ என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே நோன்பு பிடிப்பதற்கு சிரமமான எந்த நோயாக இருந்தாலும் அல்லது தற்போது இருக்கக்கூடிய நோயிலே பிரச்சனை இல்லை, ஆனால் நோன்பு பிடித்தால் அந்த நோய் தாமதமாகும், நோன்பு பிடித்தால் அந்த நோய் தாமதமாகும் அல்லது இன்னும் சிரமம் ஏற்படும் என்ற பல காரணங்களை வைத்து நோன்பை நாங்கள் விடுவதற்கு அல்லாஹ் தஆலா அனுமதி தந்திருக்கிறார். ஆனால் பிரயாணத்தை பொறுத்தவரையிலே பிரயாணத்தை நாங்கள் உண்மையாகவே ஆரம்பித்து விட்டால் மாத்திரம்தான் எங்களுக்கு அனுமதி இருக்கின்றது என்பதை காட்டுவதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா அப்படி பயன்படுத்தியிருப்பதாக சிலர் சொல்கிறார்கள். இன்னும் சிலர் அதற்கு காரணம் சொல்லும் பொழுது நோய் என்பது மனிதனுடைய கட்டுப்பாட்டை மீறி அவனை வந்து சேரக்கூடியது, ஆனால் பிரயாணம் என்பது அப்படி அல்ல, அவனுடைய தெரிவுக்குட்பட்டது என்பதாக குறிப்பிடுகிறார். இதன் காரணமாகத்தான் இந்த வார்த்தை பிரயோகத்திலே வேறுபாடு காட்டப்பட்டிருக்கின்றது என்பதாக குறிப்பிடப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்க்கிறோம், இந்த நோயை இந்த பிரயாணத்தை பொறுத்தவரையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை பற்றி சொல்லும் பொழுது நோயாளியை விட்டும் நோன்பு பிடிப்பது, நோன்பை விடுவது, நோயாளிக்கு நோன்பு விடுவது அனுமதிக்கப்பட்டுள்ளது என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல பிரயாணத்தை ஆரம்பித்ததன் பின்னால் தான் அவர் நோன்பு நோக்க வேண்டும். பிரயாணம் என்று சொல்லும் பொழுது அதிலே பல விவரங்கள் இருக்கின்றன. ஒன்று, பிரயாணம் இரண்டு வகையான பிரயாணங்கள். ஒன்று, நல்ல நோக்கங்களுக்காக பிரயாணம் செய்வது, வணக்கத்துக்காக, ஹஜ்ஜிக்காக, உம்ராவுக்காக, வேறொரு வணக்கங்களை செய்வதற்காக நாங்கள் பிரயாணம் செல்வது, அல்லது ஆகமாக்கப்பட்ட வியாபார நோக்கங்களுக்காக, வேறு வேறு நோக்கங்களுக்காக நாங்கள் பிரயாணம் செல்வது. இதிலே பாவமான பிரயாணங்களை செய்யக்கூடியவர்கள், பாவமான பிரயாணங்களிலே ஈடுபடக்கூடியவர்கள், அவர்களுக்கு இந்த சலுகையை பெற முடியாது. யாராவது ஒருவர் மார்க்கத்திலே ஹராமாக்கப்பட்ட ஒன்றை செய்வதற்காக வேண்டி ஒரு நீண்ட தூரம் பிரயாணம் செய்கிறார். ஒருவருக்கு அநியாயம் இழைப்பதற்காக அல்லது ஒருவரை கொள்வதற்காக அல்லது திருடுவதற்காக, இப்படி பல காரணங்களுக்காக வேண்டி பிரயாணங்கள் செல்வார்கள், பாவமான பிரயாணம். எனவே இப்படியான அல்லது ஹராமான விஷயங்கள் நடக்கக்கூடிய இடங்களுக்கு, ஆண் பெண் கலப்புள்ள, ஏனைய பெரும் பெரும் பாவங்கள் நடைபெறக்கூடிய, மதுபானம் அருந்தக்கூடிய, ஆண் பெண் கலப்புள்ள இசை கச்சேரிகள், இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடியவர்கள், இவர்களுக்கு இந்த சலுகையை பெற முடியாது. மாற்றமாக அனுமதிக்கப்பட்ட அல்லது வழக்கமான பிரயாணங்களிலே தான் இந்த சலுகையை பயன்படுத்தலாம் என்பதாக பெரும்பான்மையான அறிஞர்கள் சொல்கிறார்கள். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, எப்பொழுது பிரயாணம் ஆரம்பிக்கின்றது? பிரயாணம் செய்வதற்கு நாங்கள் முடிவெடுத்த உடனே எங்களுக்கு நோன்பை விட முடியுமா என்றால் முடியாது. மாற்றமாக எங்களுடைய பிரயாணம் ஆரம்பிக்க வேண்டும். அந்த பிரயாணத்தினுடைய ஆரம்பம் என்று சொன்னால் வீட்டிலிருந்து வெளியாகக்கூடிய நேரத்திலே நாங்கள் நோன்பை விடலாமா, அல்லது நாளைக்கு நான் பிரயாணம் செல்ல போகிறேன், எனவே நான் நாளைக்கு நோன்பு பிடிக்க மாட்டேன் என்று முடி இரவோடு இரவாக முடிவெடுத்து விடலாமா, அல்லது வாகனத்தில் ஏறி கால் வைத்தவுடன் நோன்பை விடலாமா, அல்லது நமது ஊர் எல்லையை தாண்டியதன் பின்னால் தான் நோன்பை விட வேண்டுமா என்று பல கருத்து வேற்றுமைகள் இருக்கின்றன. இதிலே மிகச் சரியான பலமான பல அறிஞர்கள் கூறக்கூடிய கருத்து என்னவென்றால், நாங்கள் முதலாவது எங்களுடைய பிரயாணம் எங்களுடைய ஊர் எல்லையிலிருந்து நாங்கள் செல்லக்கூடிய தூரம் எண்பது கிலோமீட்டர்கள் உடையதாக இருக்க வேண்டும். எங்களுடைய வீட்டிலிருந்து நாங்கள் செல்லக்கூடிய இடத்துக்கு எண்பது கிலோமீட்டர் இருந்தால் அந்த பிரயாணத்திலே நாங்கள் நோன்பை விட முடியாது. மாற்றமாக எமது ஊர் எல்லையிலே இருந்துதான் நாங்கள் அந்த தூரத்தை நாங்கள் கணிக்க வேண்டும். எனவே எங்களுடைய வீட்டுக்கும் எங்களுடைய ஊர் எல்லைக்கும் இருபது கிலோமீட்டர் இருந்தால் அப்ப மொத்தமாக நாங்கள் செல்லக்கூடிய இடத்துக்கு வீட்டிலிருந்து நூறு கிலோமீட்டர் இருந்தால் மாத்திரம்தான் நாங்கள் அந்த நோன்பை விடலாம் அந்த பிரயாணத்திலே. அதே போல வீட்டிலிருந்து வெளியாகும் பொழுதே நோன்பை விட முடியாது. அந்த எல்லையை தாண்டியதன் பின்னால் தான் நாங்கள் இஸ்லாத்தின் பார்வையில் பிரயாணியாக கருதப்படுகிறோம் என்ற காரணத்தினால் அந்த எல்லையை தாண்டி, நமது ஊர் எல்லையை தாண்டி சென்றதன் பின்னால் தான் என்ன செய்ய முடியும், நாம் அந்த நோன்பை விட முடியும். மாற்றமாக சிலர் நினைப்பது போல அடுத்த நாள் பிரயாணம் செல்வது என்று சொன்னால் இரவிலேயே முடிவு செய்து விடுவது, நான் நாளைக்கு நோன்பில்லை என்று நாங்கள் முடிவெடுக்க முடியாது. நாங்கள் நோன்பு பிடிக்கத்தான் வேண்டும். பிரயாணம் செல்லும் வரைக்கும் நோன்பாக நோன்போடுதான் இருக்க வேண்டும். பிரயாணத்திலே உள்ளே புகுந்ததன் பின்னால் தான், அந்த எல்லையை தாண்டியதன் பின்னால் தான் நாங்கள் நோன்பை விடலாம் என்பதை நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே சட்டம்தான் தொழுகைக்கும், பிரயாண தொழுகைக்கும் இதே சட்டம்தான் செல்லுபடியாகும் என்பதை நாங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அதற்கு முன்னால் ஏன் நாங்கள் அவ்வாறு நோன்பை விட முடியாது என்று சொன்னால், யாரெல்லாம் ஊரிலே இருப்பார்களோ அவர்கள் நோன்பு நோக்க வேண்டும் என்பது குர்ஆனுடைய மிக தெளிவான சட்டம். எனவே நாங்கள் பிரயாணியாக மாறுவதற்கு முன்னால் நோன்பை விட முடியாது. இந்த காரணத்தினால் தான் எங்களுக்கு அவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை நாங்கள் பார்க்கும் பொழுது புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹ் பிரயாணத்திலே நோன்பு விடக்கூடிய நேரத்திலே உஸ்வான் என்ற இடத்தை அடைந்ததன் பின்னால் தான் நபி அவர்கள் நோன்பை விட்டார்கள். அதற்கு முன்னால் மதீனாவிலிருந்து உஸ்வான் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த தூரத்திலே ரசூலுல்லாஹ் நோன்பை விடவில்லை. எனவே குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், இது மிக தெளிவான திட்ட தெளிவான ஆதாரம். எல்லையை கடந்ததன் பின்னால் தான் நாங்கள் நோன்பை விட முடியும், இல்லாவிட்டால் முடியாது. அடுத்ததாக முக்கியமான ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், எது சிறந்தது? பிரயாணியை பொறுத்தவரையிலே நோன்பு நோற்பது சிறந்ததா, நோன்பை விடுவது சிறந்ததா என்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. இது அறிஞர்களுக்கு மத்தியில் மிகவும் சர்ச்சைக்குரிய ஒரு பெரிய ஒரு விடயம். இதிலே நாங்கள் பொதுவாக சொல்வது சொல்ல முடியாது. சரியான கருத்துப்படி பொதுவாக நோன்பு பிடிப்பது சிறந்தது என்றோ நோன்பை விடுவது சிறந்தது என்றோ சொல்ல முடியாது என்பதுதான் பலமான கருத்து. அப்படி என்றால் விபரமாக நாங்கள் பார்க்க வேண்டும். ஒவ்வொருவருடைய சூழ்நிலையை பொறுத்து சட்டம் வித்தியாசப்படுகிறது என்பதுதான் அதனுடைய விளக்கம். அது எப்படி என்றால், யாருக்காவது நோன்பு நோற்பு நோன்பு நோற்றுக்கொண்டு பிரயாணம் செல்வதன் மூலமாக சிரமம் ஏற்படுமாக இருந்தால் அவர் நோன்பை விடுவதுதான் சிறந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்கிறார்கள், புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், பிரயாணத்திலே நோன்பு நோற்பது நற்காரியம் அல்ல என்பதாக சொல்கிறார்கள். அப்படி என்றால் சிறந்ததல்ல. அது என்ன பிரயாணம் என்றால் சிரமம் உள்ள பிரயாணத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது முதலாவது கட்டம். இரண்டாவது கட்டம் என்ன? அவருக்கு சிரமம் அவருடைய சக்தியையும் மீறிய சிரமம். முதலாவது சாதாரண சிரமம் ஏற்படக்கூடிய நிலைமை. இரண்டாவது என்ன? மிகவும் பாரிய சிரமம் ஏற்படுகிறது அவருடைய உயிருக்கு அல்லது அவருடைய உடம்புக்கு அவருக்கு பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு சிரமத்தை கொண்டு வரக்கூடிய பிரயாணமாக இருந்தால், மயங்கி விழக்கூடிய அளவுக்கு அவருடைய சிரமம் ஏற்பட்டு விட்டால் இந்த நேரத்தில் கட்டாயமாக அவர் நோன்பை விட்டுத்தான் ஆக வேண்டும். எனவே முதலாவது கட்டம் நோன்பை விடுவது சிறந்தது. இரண்டாவது கட்டம் நோன்பை கட்டாயம் விட்டே ஆக வேண்டும். ஏன்? முதலாவது கட்டம் சாதாரண சிரமம், இரண்டாவது கட்டம் மிகவும் தாங்கிக் கொள்ள முடியாத சிரமம் என்பதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்கள் ஒரு பிரயாணம் செய்த சந்தர்ப்பத்தில் சஹாபாக்களுக்கு நோன்பு பிடிப்பது சிரமமாக மாறிவிட்டது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுது என்ன செய்தார்கள்? அசருக்கு பின்னால் உள்ள நேரத்திலே தண்ணீரை வரவழைத்து எல்லோருக்கும் தெரியும் விதமாக எல்லோர் முன்னிலையும் குடித்தார்கள். அதற்கு பின்னால் ரசூலுல்லாஹ்வுக்கு தகவல் கிடைக்கிறது, இன்னும் சிலர் நோன்பை விடாமல் நோன்பு நோட்டுபவர்களாகவே இருக்கிறார்கள் என்ற தகவல் கிடைக்கிறது. அப்பொழுது ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? அவர்கள் பாவிகள், அவர்கள் பாவிகள் என்பதாக சொன்னார்கள். இது முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இடத்திலே முதலாவது ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் நன்மை அல்ல என்று மாத்திரம் சொல்லி முடித்துக் கொண்டார்கள். ஆனால் இந்த இடத்திலே பாவிகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய சிரமம் அதிகமாக காணப்பட்டது. எனவே அப்படி நாங்கள் எங்களை வருத்தி கொண்டு நோன்பை பிடிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அடுத்ததாக சிரமமே கிடையாது. சிரமமே பிரயாணம் செல்வதிலே இன்றைய காலத்தை பொறுத்தவரையிலே பல பிரயாணங்கள் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நாங்கள் சென்று விட்டு வந்து விடலாம். உதாரணமாக நாங்கள் பிளைட்டிலே செல்லக்கூடிய, விமானத்தின் மூலமாக செல்லக்கூடிய பயணங்கள், அல்லது நல்ல வசதியான வாகனங்களிலே நாங்கள் சொகுசாக சொகுசு வாகனங்களிலே நாங்கள் செல்லக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களிலே எங்களுக்கு எவ்வளவு தூரம் சென்றாலும் அது ஒரு சாதாரண பெரிய ஒரு சிரமம் எங்களுக்கு இருக்க மாட்டாது. இந்த நேரத்திலே என்ன சட்டம் என்று கேட்டால், இந்த நேரத்திலே நோன்பை நோற்பதுதான் சிறந்தது. நோன்பை நோற்பதுதான் சிறந்தது. ஏன்? காரணம் என்ன? இல்லாவிட்டால் எங்களுடைய பொறுப்பிலே அது இருந்து கொண்டே இருக்கும். அந்த நோன்பை நோக்க வேண்டும் என்றது. உடனடியாக நாங்கள் நோன்பை அந்த உரிய நேரத்திலே நோட்டுவிட்டால் அந்த பொறுப்பு நீங்கி விடுகிறது. அதே போல நலவை முந்திக் கொண்டு செய்ய வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய வழிகாட்டல். நல்ல காரியங்களை செய்வதற்கு முந்திக் கொள்ள வேண்டும். ஃபஸ்தபிகுல் ஹைராத், நலவான காரியங்களிலே விரைந்து செயற்படுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றார் சூரா பக்கரா நூத்தி நாற்பத்தி எட்டாவது வசனத்தில். அந்த வசனத்தின் அடிப்படையிலே நாங்கள் நல்ல காரியம் நோன்பு நோற்பது, எனவே எங்களுக்கு பிடிப்பதில் எந்த விதமான நோன்பு நோற்பதில் எந்த விதமான சிரமம் இல்லை என்று இருக்கும் பொழுது செய்வதுதான் சிறந்தது. அதே நேரத்தில் மூன்றாவது ஒரு காரணமாக சொல்வதாக இருந்தால், எதிர்காலத்தில் எங்களுக்கு என்ன நடக்கும் என்று எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. எனவே எங்களுக்கு வசதி இருந்து நோன்பை பிடிக்காமல் விட்டுவிட்டு பிறகு தவறி போய்விட்டதே என்று கவலைப்படுவதிலே அர்த்தம் கிடையாது. நான்காவது என்னவென்றால், அதுதான் இலகுவானது. எல்லோரோடும் சேர்ந்து ஆட்களோடு ஆட்களாக சேர்ந்து ரமதானிலே நோன்பு நோற்பது மிக இலகுவானது. நாங்கள் மாத்திரம் பின்னால் ஒரு நாளையிலே நோன்பு நோற்பது என்பது மிகவும் சிரமமாகத்தான் இருக்கும். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். எல்லோரும் ஒரு விடயத்தை செய்தால் அதை நாங்கள் செய்வது மிக இலகுவாக இருக்கும். ஒருவருமே செய்யாத ஒரு விடயத்தை நாம் மாத்திரம் தனியாக செய்வது என்பது சிரமமாக இருக்கும். எனவே இந்த நான்கு காரணங்களை அடிப்படையாக நாங்கள் வைத்து பார்த்தால் நோன்பு நோற்பதுதான் சிறந்தது. ஆஹ் சரி, அப்படியாக நிலைமையில் எங்களுக்கு சிரமமே இல்லாமல் நோன்பை விடலாமா? அந்த எண்பது கிலோமீட்டர் உள்ள பிரயாணத்திலே எங்களுக்கு நோன்பை விடலாமா என்று கேட்டால் விடலாம். விடுவதற்கு அனுமதி இருக்கிறது, யாரும் தடை செய்ய முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் தஆலா இந்த இடத்திலே பிரயாணி என்று மாத்திரம் தான் சொல்கிறான். பிரயாணம் செய்வதைத்தான் சொல்கிறானே தவிர பிரயாணத்தில் சிரமம் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லவில்லை. எனவே பிரயாணம் சொகுசாக இருந்தாலும் சொகுசாக இல்லாமல் சிரமமாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நோன்பு நோற்பதற்கான சலுகை எங்களுக்கு இருக்கிறது. அதை எங்களுக்கு பயன்படுத்துவதிலே எந்த குற்றமும் கிடையாது. புகாரி முஸ்லிம் கூடிய ஒரு ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹம்சத் இப்னு அம்ர் அஸ் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், பிரயாணத்திலே நான் நோன்பு நோக்கலாமா என்று கேட்டார். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், நீ விரும்பினால் நோன்பு நோற்றுக்கொள், விரும்பினால் நோன்பை விட்டுவிடு என்று ரசூலுல்லாஹ் சலுகை வழங்குகிறார்கள். அதே போல முஸ்லிமிலே வரக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸிலே, இன்னும் ஒரு அறிவிப்பிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பார்த்து சொல்கிறார்கள், அந்த சஹாபியை பார்த்து, ஹம்சத் இப்னு அம்ர் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு தந்த ஒரு சலுகை, அதை எடுத்தாலும் சிறந்ததுதான், அவர் எடுப்பதும் சிறந்தது, அப்படி எடுத்து எடுக்காமல் யார் நோன்பு நோக்க விரும்புகிறாரோ அவர் மீதும் எந்த குற்றமும் கிடையாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதே போல முஸ்லிமில் வரக்கூடிய அபூ சயீத் குத்ரி, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோருடைய ஹதீஸிலே, நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பிரயாணம் சென்றோம், அதிலே விரும்பியவர்கள் நோன்பு நோற்பார்கள், விரும்பியவர்கள் நோன்பை விடுவார்கள், எங்களில் யாரும் யாரையும் எந்த குறையும் சொல்ல மாட்டோம் என்பதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே நாங்கள் பார்க்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்திலே நோன்பு நோட்டிருக்கிறார்கள், பிரயாணத்திலே நோன்பை விட்டிருக்கிறார்கள். எனவே ஒரு குறிப்பிட்ட ஒரு சட்டம் அங்கு எங்களுக்கு சொல்ல முடியாது, ஒவ்வொருவருடைய சூழ்நிலைக்கேற்ப அந்த சட்டம் மாறுகிறது. எனவே சிறந்தது என்னவென்று சொன்னால், எங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்குமாக இருந்தால் அங்கு நோன்பு நோற்பதுதான் எங்களுக்கு ஆரோக்கியமானது, சிறந்தது, எங்களுடைய பொறுப்பை அது முடித்து விடுகிறது. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று எங்களுக்கு தெரியாது என்பதனால் அதே போல் எல்லோரோடும் சேர்ந்து நோன்பு நோற்பது என்பது மிக இலகுவான ஒரு விடயம். அடுத்ததாக இந்த இடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோ பிரயாணத்தை விட நோயை முற்படுத்தியிருக்கிறார். அப்ப எனவே நோய்தான் அந்த சலுகைக்கு மிகவும் தகுதியானது. நோய் முற்படுத்தப்பட்டிருக்க என்பதனால் நோய்க்காக வேண்டி நோன்பு விடுவதுதான் அதிகம் பிரயாணத்தை விட என்பதை அது எங்களுக்கு காட்டுகிறது. எல்லா இடங்களிலும் அல்லாஹ் தஆலா இந்த இரண்டையும் குறிப்பிடும் பொழுது, நோயையும் பிரயாணத்தையும் குறிப்பிடக்கூடிய இடத்திலெல்லாம், தாய்மொழி பற்றி இடம்பெறக்கூடிய இடங்களிலும் கூட நோய்க்குத்தான் முக்கியத்துவம் வழங்குகிறான் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹு அலம். வஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.